வருகிற பத்தொன்பதாம்.
தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள், நாளைய தலைமுறை உங்களை வாழ்த்தும் என சொல்லி வந்து கொண்டிருக்கின்றார்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழகத்தில் முதற்கட்டமாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதற்கான தேர்தல் பரப்புரை இன்று மாலையுடன் நிறைவடைய உள்ளது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்திற்கு ஆதரவு திரட்டும் வகையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட வாகன பேரணி நடைபெற்றது. திருப்பூர் காந்திநகர் பகுதியில் தொடங்கிய இருசக்கர வாகன பேரணியானது திருப்பூர் வடக்கு மற்றும் தெற்கு சட்டமன்ற தொகுதிகளை மையப்படுத்தும் வகையில் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் ஊர்வலமாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பரப்புரையில் ஈடுபட்டனர். நிறைவாக திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்த பேரணியில் மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக கூடிய நிலையில் திருப்பூர் வளர்ச்சி திட்டத்திற்கு தேவையான திட்டங்களை கேட்டு பெறக்கூடிய வேட்பாளராக தன்னை தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என ஏ பி முருகானந்தம் கேட்டுக்கொண்டார். இந்த இருசக்கர வாகன பேரணியில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம் பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்து திருப்பூர் மக்களுக்காக போராடுகிற வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு
தாமரை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்டு இதோ நமது வெற்றியின் வேட்பாளர் வந்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இருந்தும் மறந்து விடாதீர்கள். நமது வாக்குகளை எல்லாம் தாமரை
செழிக்கட்டும், தமிழகம் வளர வேண்டும் என்றால் ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். பெரியோர்கள், திருப்பூர் மாவட்டத்திற்கு மத்திய அரசினுடைய பல்வேறு வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். பாரத தேசத்தை உலக அரங்கில் உயர்த்திக் கொண்டிருக்கின்ற நரேந்திர
மோடி ஐயாவுடைய கரங்களை வலுப்படுத்த திராவிட கட்சிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. இதோ இந்த பாதையின் வழியாக உங்களை எல்லாம் முகத்தோடு முகம் பார்த்து இந்த முறை தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள், நாளைய தலைமுறை உங்களை வாழ்த்தும் என சொல்லி வந்து கொண்டிருக்கின்றார்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.